ஒரு ஓட்டு கூட நாட்டினுடைய கலையெழுத்தை மாற்ற முடியும் அந்த சர்க்கார் படத்திலேயே சொல்லிட்டாங்க படத்தினுடைய டைலாக் எல்லாம் நம்புறது இல்லை அவர் அரசியலுக்காக ஆயிரம் பேசலாம் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு வந்து உட்கார்ந்துட்டு இதை பேசி அதை அவர் சால்வ் பண்ணதும் நம்ம அப்போ நம்ம அதை பேசலாம் அன்னைக்கு அவங்க அம்மாவோ அக்காவோ இல்ல டிரைவரோ யாராவது ரெண்டு பேரும் ஓட்டு போட்டிருந்தா அவரு வின் பண்ணிருந்துக்கலாம் வேற யாரும் இல்ல அவங்க குடும்பத்திலேயே அப்ப தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லையே ஏன்னா திராவிட கட்சிகள் மட்டுமே தான் நிக்கிறாங்க ஏன்னா மக்கள் தூக்கு போயிருக்காங்கன்னு சொல்றேன் இல்ல யார் மேலேயுமே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் நோட்டால ஓட்டு கொடுங்க ஒருத்தர் மக்களுடைய ஓட்டு எவ்வளவு முக்கியன்ற விழிப்புணர்வு ஜனநாயகத்துல நீங்களும் நானும் நம்ம எடுத்துக்கக்கூடிய உரிமை ஓட்டு அப்படின்னாலே வைக்கப்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை எல்லா கட்சியும் சொல்றது மற்ற கட்சி வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க ஆனா எங்க கட்சியில தான் பணம் எதுவுமே கொடுக்கல பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க சிலர் சொல்றாங்க பணம் வாங்கிக்கோங்க ஆனா யாருக்கு ஓட்டு போடணுமோ போடுங்கன்றாங்க இது எல்லா கட்சியிலயும் நடக்குதா இல்ல யார் வந்து உண்மையிலேயே பணம் கொடுக்குறா வாங்குறா பணமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி மை சின்னம் பதித்த சீருடைகள் தொப்பிகள் துண்டுகள் புலி சின்னம் பதித்த கட்சி குடிகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும் தொடர்புக்கு தொண்ணூத்தி மூன்று அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு இது நத்தம் சிவசங்கரனின் சொந்த நிறுவனம் ஆகும் தாய் தமிழ் உறவுகள் ஆதரவு தருகரன் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் ஷீபால் அவர்கள் வணக்கம் வணக்கம் ஆனா இதெல்லாம் தாண்டி ஓட்டு எவ்வளவு முக்கியம் ஓட்டு எந்த அளவுக்கு முக்கியம் ஒண்ணு சொல்லட்டுங்களா நான் வந்துட்டு எங்க பவுண்டேஷன் சார்பா ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு சர்வே நாங்க எடுத்துட்டு இருந்தோம் எனக்கு வேர்ல்டு பாலிட்டிக்ஸ்ன்றது இன்ட்ரெஸ்ட் இதை வந்துட்டு நிச்சயமா மக்களுக்கு பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு ஓட்டு கூட நாட்டினுடைய தலையெழுத்தை மாத்த மாற்ற முடியும் மாநிலத்துடைய தலையெழுத்தை மாற்ற மாத்த முடியும் அந்த சர்க்கார் படத்திலே சொல்லிட்டாங்க அவர் சொல்றாரு ஆனா நான் எடுத்துக்காட்டு சொல்றேன் ஓகேங்களா நான் படத்தினுடைய நம்புறது நம்புறதில்லை அவர் அரசியலுக்காக ஆயிரம் பேசலாம் அவர் அரசியல் கட்சியாக இப்போ ஆரம்பிச்சிருக்காரு வந்து உட்காந்துட்டு இதை பேசி அதை அவர் சால்வ் பண்ணட்டும் நம்ம அப்போது நம்ம அதை பேசலாம் ஆர்டிஸ்ட்டுக்கு நிறையா பேசுவாங்க ஓகேங்களா பணம் கொடுத்தா தானே பேசுகிறார்கள் ஓசியில் வந்து பேசலல்ல சோசியல் சர்வீஸ்லாம் வந்து பேசலல்ல அரசியலில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சுட்டு ஒரு இந்த மாதிரி டெயலாக் அடிக்கிறார் இல்லை அதனால அது வேணாம் நம்மளாம் என்ன எதிர்பார்த்து பேசுகிறோம் சொல்லுங்கள் நாங்களே எதை எதிர்பார்த்து பேசுகிறோம் அரசியலுக்கு நாங்கள் வரோமா நாங்கள் நடிகராக நடிகையா நாங்கள் ரெக்கார்ட்ஸை வச்சு பேசுகிறோம் புரியுதுங்களா அப்ப அப்படி பாக்கும்போது விஜய் சொன்னதுல விடுங்க ஒரு நபர் ஒரு ஓட்டுன்றதுனால உலக அளவுல சில டேட்டால சில தீவுகள் ஐலாண்ட் சில நாடுகளில் இருந்து பறிக்கப்பட்டிருக்கு சில போருக்கான அடிப்படை பேசிஸ் அந்த ஆரம்ப கட்டமே ஓட்டிங் பேசிஸ்ல நடந்து அந்த போர் நடக்கப்பட்டிருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு ஒண்ணுல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்பதான் அது ஒரு ஆர்டிக்கல் ரெடி பண்ணிட்டு இருந்தேன் இந்தியாவில் நடந்த சினாரியோ மட்டும் நான் சொல்றேன் பாருங்க ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷன் குஜராத்ல மஹந்த் பரத்தாஸ் அப்படின்ற ஒரு நபர் மலைவாழ் நபர் இது எல்லாமே நீங்க நியூஸ்ல பாத்திருப்பீங்க அந்த இனத்துல ஒரு ஒருத்தர் தான் மிஞ்சி இருக்கார் அந்த ஒருத்தருடைய ஓட்டு மெஸ்டக்கூடாது அப்படின்றதுனால அதே காடில் இந்த போலிங் அந்த ஓட்டிங் போல் வந்துட்டு அங்கே வச்சிருக்காங்க ஒரு ஓட்டு அளவுக்கு முக்கியம் அப்படின்ற ஒன்றுக்காக நான் எடுத்துக்காட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ரெண்டு எம்பிக்கை வந்துட்டு எலெக்ட் ஆகி மூணு ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரன்னர் அப் பண்ணாங்க அவங்க யார் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஏன் நான் நைன்டீன் சிக்ஸ் டூ கதையை நான் சொல்லலைன்னா அதுக்கப்புறம் நிறைய மாத்திக்கிட்டாங்க எதிரியா இருந்து அவங்களோ இப்போ குஞ்சு குழாவிட்டு இருக்காங்கல்ல அதனால அவங்க யார் என்னன்னு இதுல சொல்லல இப்ப நான் அடுத்து வரம் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இது எல்லாத்துக்குமே தெரியும் வாஜ்பாய் சம்பவம் கவர்மெண்ட் வந்துட்டு நம்பிக்கை இல்லாத தீர்மானத்துல கவிழ்ந்துச்சுங்களா ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல கரெக்ட்டுங்களா லோக்சபா எலெக்ஷன் பதிமூணு மாதம் இருந்த ஒரு ஆட்சி ஒரு ஓட்டு டிஃபரென்ஸில் பார்லிமெண்ட்டில் கவிழ்ந்தது அதுக்கப்புறம் சில மாதங்கள்ல அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஆட்சி கவிழ்ந்ததுங்க இது வந்து வரலாற்றில் மிகப்பெரிய பேசும் பொருளாக இன்னும் இருக்குது ஒரு ஒருத்தருடைய ஓட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி நாலில் கர்நாடக அசம்பிளி எலெக்ஷன் ஜனதாதள் பார்ட்டியில் ஏஆர் கிருஷ்ணமூர்த்தின்றவர் ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த துருவ நாராயணன்ட்டு தூத்து போடுறாரு ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல தலையெழுத்த மாறுவி இதில் என்ன தெரியுங்களா ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய டிரைவரை ஓட்டு போடுறதுக்கு அனுப்பாம வெயிட் பண்ண சொல்லியிருந்தாரு ஒருவேளை டிரைவர் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட அவங்களுக்கு புரியுதுங்களா அவருக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் உங்களுக்கு நிலவரம் புரியுதுல்ல அடுத்து அந்த ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுல சிபி ஜோஷி நிறைய பேருக்கு அது தெரியும் சிபி ஜோஷி ராஜஸ்தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஓட்டு டிஃபரென்ஸில் அதுலேயும் பாருங்கள் இது இன்னும் வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கும் அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அவர் ஒய்ஃபும் அவங்க அம்மா அவங்க டிரைவராக அன்றைக்கி ஓட்டு போட வர விடலை ஓகேங்களா ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க தலைவர்களே ஓட்டுனுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியல ஈஸியாக எடுத்திருக்காங்க சிபி ஜோஷி ஒரு ஓட்ட இல்லை கல்யாண் சிங் சாவன் அப்படின்ற ஒரு நபர்கிட்ட தோத்து போகிறாரு அன்னைக்கு அவங்க அம்மாவோ அக்காவோ இல்லை டிரைவரோ யாராவது ரெண்டு பேரும் வந்து ஓட்டு போட்டிருந்தா ஏன்னா யாராவது ஓட்டு போட்டால் டையாக இருக்கும் அப்புறம் லாட்ரி பேசிஸ் ரெண்டு பேரும் ஓட்டு போட்டிருந்தா அவர் வின் பண்ணியிருந்துருக்கலாம் வேறு யாரும் இல்லை அவங்க குடும்பத்திலேயே அப்போ எந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை பாருங்கள் ஒரு ஓட்டுனுடைய மரியாதை உங்களுக்கோ எனக்கோ தெரியலன்றது மேட்டர் இல்லை தலைவர்களுக்கே இல்ல தலைவரா ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கே தெரியல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குல்விந்தர் கார் ரங்கி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் எந்த எலெக்ஷன்லன்னா மொஹாலி முனிசிபல் கார்பரேஷன் எலக்ஷன்ல ஹசத் குரூப் சார்ந்த நிர்மல் கார் அப்படின்ற ஒருத்தட்ட ஒரு ஓட் வித்தியாசத்துல ஜெயிக்கிறார் அதாவது ஒரு இயக்கம் சார்ந்தே ஜெயிக்கிறாங்க அதாவது நான் சும்மா ஒரு சாம்பிள் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு நான் முக்கியமான புலிகள் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன் இது ரெண்டாயிரத்தி பதினேழு பிஎம்சி எலெக்ஷன் முனிசிபல் எலக்ஷன்ங்க மும்பை சிவசேனா கட்சி ஆரம்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுரேந்திர பகல்கார் சிவசேனா அவர் வந்துட்டு வின் பண்ணாதான் இருந்தது ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சிட்டாரு அப்படின்ட்டு போய் அந்த அட்டுல்சான்ற ஒருத்தர் பிஜேபி கேண்டிடேட் போய் எனக்கு ரீகௌண்ட் நான் பண்ணணும் போய் கிளைம் பண்றாரு கவுண்ட் பண்ணி பார்த்தா ஒரு ஓட்டு இவருக்கு அதிகமாக ஆகுது டை ஆகுது லாட்ரி பேசிஸ்ல எடுத்தாங்க ஒரு ஓட்டுடைய முக்கியத்துவம் என்ன இது வந்துட்டு வெறும் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான லிஸ்ட்டுங்க வேர்ல்டு அளவில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு தெரியுங்களா கண்டங்கள் பிரிஞ்சிருக்கு கண்டங்கள் சேர்ந்துருக்கு கண்டங்கள் உருவாகி இருக்கு ஒரு ஓட்டு டிஃபரென்ஸில் போர்கள் தொடங்கியிருக்கு ஒரு ஓட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதுக்கான பெஸ்ட் இம்பார்டன்ஸ் இதுதான் நம்ம வந்துட்டு குடும்ப தலைவியா இருக்கலாம் ஒர்க்கிங் பர்சனாக இருக்கலாம் நமக்கு வந்துட்டு எந்த தலைவர்கள் மேலேயும் ஒரு பரிச்சயம் இல்லை மனசு விட்டவங்களாக கூட இருக்கலாம் எந்த தலைவர்கள் மேலே ப பரிச்சயம் இல்லைன்னா இருந்த தலைவர்கள் விடுங்க வரப்போற தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஓட்டு போடுங்க அவங்க வந்து என்னதான் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் மனசு ஓடையிறதுக்கு ஒன்றுமே இல்லை இந்த தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லையே ஏன்னா திராவிட கட்சிகள் மட்டுமே தான் நிற்கிறாங்க ஏன்னா மக்கள் சோறு போயிருக்காங்கன்னு சொல்றேன் இல்லை யாரு மேலேயுமே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் நோட்டால ஓட்டு போடுங்க நிறைய பேருக்கு நோட்டானா என்ன தெரியும் சொல்லுங்க நன் ஆஃப் தேபவ் கரெக்டுங்களா மூணு ஆப்ஷன் இருக்கு மூணு ஆப்ஷனுமே எனக்கு பிடிக்கல நன் ஆஃப் தேவ் தான் நோட்டா நோட்டா ஒரு வேறு ஒரு தொகுதியில் அதிகமாக வந்ததுன்னா அந்த தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்களோ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் அதுவோ ஆளுங்கட்சியில் யாராவது நின்றுதாங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும் மக்கள் நம்ம மேலே கோபத்தில் இருக்காங்க அதிருப்தியில இருக்காங்க நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கணும் அப்படின்றதாவது தெரியும் நோட்டான்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒருத்தருடைய ஓட்டு எவ்வளவு முக்கியன்ற விழிப்புணர்வு ஜனநாயகத்துல நீங்களும் நாட்டுல இருக்கும் போதே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம அது ஹாப்பியால இது ஹாப்பியா இப்பவும் இந்த உலகத்துல நிறைய மன்னர் ஆட்சி இருக்கு சர்வாதிகார ஆட்சி இருக்கு அங்க நீங்க வாய் இருந்து கூட பேச முடியாது நாக்கு அறுத்து அறுத்துருவாங்க அந்த மாதிரி நாடுகளும் இருக்கும் போதே இங்க உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு வழி தருது உங்களுடைய தலைவரை நீங்க தேர்ந்தெடுத்துக்கான வழி இருக்கு அந்த உரிமையை இவங்க விட்டு கொடுக்குறாங்கன்னா அதுக்கான விழிப்புணர்வை நம்ம எல்லாருமே கொடுத்துதான் ஆகணும் உங்களுக்கும் அதுக்கு பங்கு இருக்கு எனக்கும் பங்கு இருக்கு நம்ம சுற்றி இருக்கவங்க அனைவருக்குமே பங்கு இருக்கு இப்போ இவ்வளோ ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றீங்க ஆனா இடையில ஓட்டு அப்படின்னாலே வைக்கப்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை எல்லா கட்சியும் சொல்றது மற்ற கட்சி வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க ஆனா எங்க கட்சியில தான் பணம் எதுவுமே கொடுக்கல பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க சிலர் சொல்றாங்க பணம் வாங்கிக்கோங்க ஆனா யாருக்கு ஓட்டு போடணுமோ போடுங்கன்றாங்க இது எல்லா கட்சியிலயும் நடக்குதா இல்ல யாரு வந்து உண்மையிலேயே பணம் கொடுக்குறா வாங்குறா அப்படி சொல்றாங்க அதாவது கட்சி சார்ந்து நம்ம கொஞ்சம் வந்துட்டு தள்ளி பேசலாங்க ஓட்டை விற்கிறத பத்தி நம்ம பேசலாம் நம்ம ஒவ்வொரு சமயத்திலையும் கரப்ஷனை அழிக்கவே முடியல சிஸ்டமே மாறணும் மாறணும்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்கோம் கரப்ஷன் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க உங்ககிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து குடிசைல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல ஒரு பல்லு போனா ஆயா அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு தனி மனிதர்கிட்ட இருந்து கரப்ஷன் ஆரம்பிக்குது எப்ப தெரியுங்களா ஓட்ட பணத்துக்காக வைக்கும்போது எப்ப நான் பணம் வாங்கிட்டேன் அதனால நான் உனக்கு ஓட்டு போடுறேன்றாங்களோ அதுதான் லஞ்சம் கரப்ஷன் அங்கதான் ஆரம்பிக்குது அப்போ கரப்ஷனுக்கு எல்லாம் வழிவகுத்துட்டு தனி மனித ஒழுக்கம் அதுதானே நம்ம வந்துட்டு பெருசா தலைவராயிட்டு நம்ம கையில போட்டி போட்டியா பணம் இல்லை ஓகேங்களா எம்பி எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு நம்ம பெரிய சேஞ்சு கொண்டு வர்றதுக்கு ஆனா நம்மளால என்ன முடியன்றது பண்ணலாம் இல்ல நம்மளால முடிஞ்சது என்ன நம்ம சைட நம்ம கரப்ஷனை என்கரேஜ் பண்ணக்கூடாது கரெக்டா ஆனா அதுதானே நடந்துட்டு இருக்கு இப்போ இந்த மாதிரியான ஒரு சமயத்துல பணமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் பணம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் ஏன்னா கரப்ஷன் இஸ் அன் இம்பார்ட்டன் திங் விச் ஹேஸ் டு பி எராடிகேட்டட் இன் ஆர் கண்ட்ரி இன் ஆர் ஸ்டேட் அப்போ நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு மாதிரி யோகியானா இருப்பான் நாளைக்கு உங்ககிட்ட பணம் கேட்க மாட்டேன்னு அர்த்தம் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆட்சிக்கு வந்து உட்காந்துட்டா அவன் பணம் கேட்க மாட்டான் நான் வேலை செய்யறது நீ பணம் கொடுன்னு சொல்ல மாட்டான் நீங்க கேள்வி கேட்கலாம் அந்த மாதிரி தலைவருக்கா பார்த்து ஓட்டு போடுங்க இப்போ பிரச்சாரத்தை பத்தி பிரச்சார விழிப்புணர்வை பத்தி ஓட்டு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பத்தி பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க இதுவரை எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றிமா நன்றி